வணக்கம் நண்பர்களே, தினம் ஒரு அதிகாரம் டாபிக்ல நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய அதிகாரம் ஒழுக்கமுடைமை. இந்த அதிகாரத்தில் நம்ம முதல் 5 திருக்குறள், அதன் பொருள் மற்றும் சொல்லும் பொருளும் பார்க்கலாம். முதல்ல பார்க்கக்கூடிய திருக்குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தரக்கூடியது ஒழுக்கம்தான். ஆதலால் அந்த ஒழுக்கத்தை நம்ம உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார். அதாவது ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். நெக்ஸ்ட் இந்த திருக்குறளுடைய சொல்லும் பொருளும் பார்க்கலாம். ஒழுக்கம்னா நல்ல நடத்தை அல்லது நற்பண்பு, விழுப்பம் சிறப்பு அல்லது பெருமை அல்லது புகழ், உயிரினும்னா உயிரை விடவும், ஓம்பப்படும்னா காக்கப்பட வேண்டியது அல்லது காத்து நிலைநிறுத்தப்படும். நெக்ஸ்ட் திருக்குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அதே துணை. அதாவது எந்த முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒருவருக்கு ஒழுக்கமே நல்ல துணையா இருக்கும். அதனால ஒழுக்கத்தை காப்பது கடினமா இருந்தாலும் எப்பாடுபட்டாவது அதை விரும்பி காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகின்றார். அதாவது பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அதே துணை. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடு பட்டாவது அதை விரும்பி காத்தல் வேண்டும். நெக்ஸ்ட் சொல்லும் பொருளும், பரிந்துனா விரும்பி, தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும், ஓம்பினா காத்து. நெக்ஸ்ட் திருக்குறள், ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உள்ளவர் தான் உயர் குடியினர், ஒழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகின்றார். அதாவது ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உள்ளவர் உயர் குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர்னு சொல்லிட்டு குறிப்பிடுகின்றார். நெக்ஸ்ட் சொல்லும் பொருளும், குடிமைனா உயர்குடி அல்லது சிறந்த வாழ்வு, இழுக்கம்னா ஒழுக்கமின்மை அல்லது ஒழுக்கம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் மறப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒருவனுடைய ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பினுடைய சிறப்பு அழிந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார். அதாவது மறப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும்.
நெக்ஸ்ட் சொல்லும் பொருளும். குன்றனா குறையும் போது, மறப்பினும்னா மறந்தாலும் அல்லது அறியாமையினால், ஒத்துக்கொள்ளல்னா சம்மதித்தல்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் திருக்குறள். அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அதாவது பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காதுன்னு சொல்லிட்டு குறிப்பிடுகிறார். அதாவது அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகின்றார். நெக்ஸ்ட் சொல்லும் பொருளும் பார்க்கலாம். அழுக்காறுனா பொறாமை, ஆக்கம்னா செல்வம். நண்பர்களே, TNPSC group 1, group 2, 2A, 4 இந்த சிலபஸில் இருக்கிற 20 அதிகாரமும் ஹேண்ட் ரிட்டன் ஃபார்மெட்டில் ஈஸி நோட்ஸ் இருக்குது நண்பர்களே. அந்த நோட்ஸ் எல்லாம் பார்க்க டெய்லி நம்ம வீடியோ பாருங்கள் நண்பர்களே. அதற்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம நோட்ஸை பார்த்து படித்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. நன்றி.